பாஜக அரசை எதிர்த்து டெல்லி நோக்கி டிராக்டர்களில் திரண்டு வரும் ஹரியானா விவசாயிகள். 2022க்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க நடவடிக்கை எடுக்கப்படும், பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படும் என வாக்குறுதி அளித்த பாஜக அரசு எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்காததால் ஆத்திரமடைந்து 200க்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் நாளை டெல்லியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதற்காக பஞ்சாப், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து விவசாயிகள் அணியணியாக டெல்லியை நோக்கி வருகின்றனர். ஹரியானாவில் இருந்து ஏராளமானோர் டிராக்டர் மூலம் டெல்லி நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர். அதே சமயம் போராட்டத்தை முடக்கும் வகையில் பாஜக ஒன்றிய அரசு டெல்லி காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. டெல்லி செல்லும் அனைத்து சாலைகளும் மூடப்பட்டு போக்குவரத்து திருப்பி அனுப்பப்படுகின்றன. டெல்லியில் இருந்து பஞ்சாப், ஹரியானா சாலைகளில் 200 கிலோமீட்டர் தொலைவில் வாகனங்கள் முடக்கப்பட்டுள்ளன. டெல்லியில் லோனி எல்லையில் இருந்து செல்லும் சாலையில் 43 கிலோமீட்டர் தொலைவிற்கும், சபாப்பூர் எல்லையில் 36 கிலோமீட்டர் தொலைவிலும் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. சாலைகளில் தடுப்பு மற்றும் முள்வேலிகள் வைத்து டெல்லி நோக்கி வரும் விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி வருகின்றனர். மேலும் டெல்லி நோக்கி வரும் விவசாயிகளை மத்திய பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களில் காவல்துறையினர் வெளியிலேயே தடுத்து நிறுத்தி கைது செய்து வருவது விவசாயி மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவில் இருந்து டெல்லி நோக்கி வந்த விவசாயிகள் மத்திய பிரதேசத்தில் உள்ள போபாலில் கைது செய்யப்பட்டனர். எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகளை தாக்கிய போலீசார் செல்போன்களை பறித்துக் கொண்டு அராஜகத்தில் ஈடுபட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. தங்களை காவல்துறையினர் தீவிரவாதிகள் போல நடத்தியதாகவும் நள்ளிரவில் ரயிலை விட்டு இறக்கி கைது செய்ததாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். காவல்துறை தாக்கியதில் கர்நாடக மாநில விவசாயி சங்க தலைவர் சாந்தகுமார் மனைவியின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை விவசாயிகள் புகாராக கொடுத்துள்ளனர். விவசாயிகள் போராட்டத்தை தடுக்க டெல்லி முழுவதும் இன்று முதல் மார்ச் 12 வரை ஒரு மாதத்திற்கு 144 தடை உத்தரவு விதித்துள்ளனர். இதேபோல சண்டிகரில் இன்று முதல் 60 நாட்களுக்கு 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா எல்லைகளில் பல இடங்களில் காவல்துறை தடுப்புகளை உடைத்துக் கொண்டு விவசாயிகள் டெல்லி நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர்.